அதிக அளவுல நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணும்போது நம்ம இந்த வியாபாரத்திலையும் இன்னும் மிகப்பெரிய உள்ள கொண்டு வரதுக்கான விஷயங்கள் இருக்கு. முதல்ல இந்த விவசாயத்துல நம்ம பாத்தீங்க அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நம்ம பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஆர்கானிக்குங்கிற ஒரு விஷயத்தை தான் செயல்படுத்துறோம். வரக்கூடிய காலத்துல என்னாச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமா காலங்கள்ல நம்ம ஆர்கானிக் விட்டு விலகி புள்ளி கெமிக்கல்ங்கிறதுல உள்ள போஞ்சு நம்மளோட எல்லா இதே மாத்திட்டோம். எல்லா சைக்கிளுமே நம்ம மாத்திருக்கோம். மறுபடியும் நம்ம பேக் மறுபடியும் ஆர்கானிக்கு ஏன் போகணும் அப்படிங்கிற விஷயத்த முதல்ல புரிஞ்சுக்கணும். இப்ப இந்த மாதிரி கெமிக்கல் இதுல மாறும்போது என்ன நடந்திருக்குன்னு பாத்தீங்க அப்படின்னா, விளைச்சல்களை அதிகப்படுத்துறதுக்கோசரம் எல்லாமே பண்ணாங்க. அது மட்டும் இல்ல, ஹைபிரிடுங்கிற விஷயத்த உருவாக்குனாங்க. இது மாதிரி ஒவ்வொரு விஷயங்களும் நடக்கும்போது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ஹைபிரிடுங்கும் போது முன்னாடி இருக்கக்கூடிய பழங்களை விட காய்கறிகளை விட சைஸ் அது பெருசா இருக்கு. சைஸ் பெருசா இருக்கிறது மட்டும் இல்ல, சைனிங்கா இருந்துச்சு, கலராகவும் இருந்துச்சு. ஆனா என்ன ஆச்சுன்னா அதுல இருக்கிற சத்துக்கள் இருக்கானா கண்டிப்பா இல்லாம போயிடுச்சு. அதே போல இன்னைக்கு உன்னோட ஆர்கானிக் யூஸ் பண்ணதுக்கு போது பாத்தீங்கன்னா கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணும்போது உண்மையான சத்துக்கள் எல்லாம் நலுங்கி அந்த ஃபெர்டிலைசர், அந்த உரங்கள்ல உள்ள சத்துக்கள், அந்த பூச்சிக்கொல்லிகள், அந்த உடைய சத்துக்கள் தான் உள்ள அந்த பழங்கள் காய்கறிகள்ல எல்லாத்துலயும் கலந்துச்சு நம்ம உடம்புலையும் உள்ள உறுப்புகள் எல்லாத்துலயுமே பாதிப்புகள் கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு. அப்ப இந்த மாதிரி விஷயத்துல இருந்து நம்ம மாறணுங்கிறதுக்கோசரம் ஒரு சில விஷயத்த மாத்தினா, நம்ம ஆர்கானிக் முறையில மாத்தினாதான் வரக்கூடிய சமுதாயம் நல்ல முறையில மாறுறதுக்கான எல்லா விஷயங்களும் இருக்குன்னு தெரிஞ்சு நமக்கு முத முதல்ல இந்த ஆர்கானிக்ங்கிற விஷயத்த நம்ம செயல்படுத்துனதுக்கோசரம் கொடி பிடிச்சி இன்னைக்கு செயல்படுத்த வச்சதுதான் பாத்தீங்க அப்படின்னா யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மாழ்வார். அவருக்கு முதல்ல நம்ம ஒரு thanks பண்ணிக்குவோம். ஏன்னா அவர் இந்த எடுத்த முயற்சி தான் இன்னைக்கு பல மக்களுடைய வாழ்க்கையில ஆர்கானிக்குங்கிற முறையை நம்ம மறுபடியும் செயல்படுத்தணுங்கிற ஒரு விஷயத்துக்கு இன்னைக்கு வந்திருக்காங்க. அப்ப ஆர்கானிக் மேல ஒரு கவனத்தை கொண்டு வந்திருக்காங்க. அப்ப ஒரு நல்ல முறையில நம்ம விவசாயத்தை பழையபடிக்கு கொண்டு வரணும்னு நினைச்சிருக்காங்க. ஏன்னா ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, அன்னைக்கு எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு பயிர் நடுறோம் அப்படின்னா பயிருக்கு அடியில எந்த உரங்களோ எதுவுமே போட்டது இல்லைங்க. அன்னைக்கு எல்லாம் போட்டது வயலை சுத்தி உள்ள மரங்கள் இருந்துச்சு. அந்த மரங்கள்ல உள்ள தலைகளை கழிச்சாங்க. அதை அடியில போட்டு அதை மிதிச்சு அதுல மக்க வச்சு அதுல இருக்கக்கூடிய சத்துக்கள் தான் அந்த பயிருக்கு எல்லா விதமான சத்துக்களையும் கொடுத்துச்சு. அந்த பயிர் வளர்றதுக்கான எல்லா விஷயத்தையும் கொடுத்துச்சு. அது மாதிரி விஷயம் தான் இன்னைக்கு இருந்துச்சு. ஆனா காலப்போக்கில் என்ன ஆச்சுன்னா அந்த தலைகளோ எதுவுமோ இல்லாம ஃபாஸ்டா வரணுங்கிறதுக்கோசரம் வேகமா வரணும், நாட்களை குறைக்கணும், எவ்வளவு வேகமா செயல்படுத்தணும் அப்படிங்கிறதுக்கோசரம் உரங்கள் எல்லா விஷயத்தையும் உள்ள வந்திருக்கு. இதுல விவசாயிகள் மட்டும்தான் காரணமானா கிடையாதுங்க. இதை சார்ந்து வெளியில நின்னு பார்க்கணும் அப்படின்னா பொலிட்டிக்கல் பலவிதமான அரசியலும் காரணங்கள் உள்ள இருக்குங்க. என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா மேலை நாடுகள்ல இருக்கக்கூடிய வெடிபொருள்களுடைய ஒரு போர் நடந்த பிறகு வெளியில இருக்கும்போது, அப்ப போர் நடந்த போது அங்க இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேறதுக்கு என்னது, அங்க உள்ள அந்த போரின் மூலமா வந்த அந்த கழிவுகள் வெளியேற்றத்துக்கு என்ன பண்றதுன்னு தெரியலாம இருக்கும் போது பாத்தீங்க அப்படின்னா, அந்த கழிவுகளை வெறுமனையா போய் எந்த நாட்டிலேயே எந்த இடத்துலயும் இறக்கணும் அப்படின்னா சரியான முறையில யாருமே வாங்கிக்க மாட்டாங்க. யாரும் என் நாட்டுல என் நச்சையை கொண்டு வந்து சேர்க்கணுமா அப்படின்ட்டுவாங்க. அதை என்ன பண்ணிருக்காங்க, ஒரு சில நாடுகள் அந்த கழிவுகளை என்ன பண்ணாங்க, மேல உரங்களாக கோட்டிங் கொடுத்து உள்ள அந்த கழிவுகள் இருக்கும், மேல பார்த்தா அந்த உரங்களோட கோட்டிங்கா இருந்துதான் அதை தான் உரங்களாக கொண்டு வந்து இறக்குமதி பண்ணி அதை தான் வயல்ல போட வச்சாங்க. அது போடும்போது என்னன்னா அந்த உரங்கள் என்ன ஆயிடுச்சுன்னா, உரம் யூஸ் ஆன மாதிரி இருந்துச்சு, அதுல உள்ள கழிவுகள் என்ன ஆயிடுச்சுங்க, அதெல்லாம் நச்சுத்தன்மை. அந்த நச்சுத்தன்மை என்ன ஆச்சுன்னா மண்ணை மலடாக்கிடுச்சு. மண்ணுல எந்தவித இனப்பெருக்க விஷயங்களோ, மண்ணுல எந்த நுண்ணுயிர்களோட வளர்ச்சிகளுக்கோ சப்போர்ட் இல்லாம மண்ணை மலட்டுத்தன்மையாக்கி, மண்ணுல ஏதாவது நீங்க ஏதாவது செயற்கையாக ஏதாவது உரங்கள் ஏதாவது போட்டா மட்டும்தான் எந்திரிக்கிற மாதிரி ஒரு விஷயத்த உருவாக்கிருச்சு. அதனால உரங்கள்ங்கிறது இல்லாம எந்த பயிர்களும் இல்லாத அளவுக்கு மண்ணை வீணாக்கிருச்சு. அதெல்லாம் விட்டு வெளியில வர்றதுக்கு தான் நம்மாழ்வார் ரொம்ப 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 முயற்சி எடுத்து அவருடைய வாழ்நாள்ல மிகப்பெரிய ஒரு விஷயத்தை எடுத்து மக்கள்கிட்ட அதை விட்டு வெளியில வரணுங்கிறதுக்கோசரம் இயற்கை முறையில எதெல்லாம் கொண்டு வரலாமோ நம்ம பழையபடி இருந்தக்கூடிய ஒரு விஷயத்த நமக்கு முன்னோடியாக எடுத்துட்டு வந்திருக்காங்க. இன்னைக்கு அதுல இன்னைக்கு பல பேர் எடுத்து இன்னைக்கு இயற்கையான முறையில நம்ம கொண்டு வரதுக்கு இருக்கோம். அதுல நம்ம முதல்ல நம்ம விவசாயம் அப்படிங்கும் போது பாத்தீங்க அப்படின்னா, நம்ம முதல்ல பார்க்கும்போது விவசாயங்கும் போது விவசாயம் செய்யணும் அப்படிங்கும் போது விவசாயத்துல என்ன யோசிக்கணும் அப்படின்னா, எந்த அளவுக்கு நம்ம விவசாயம் பண்றோமோ அதுல எந்த அளவுக்கு நம்ம உரங்களை பயன்படுத்தணும், உரங்களுடைய பயன் எப்படி இருக்கு அப்படிங்கறத நமக்கு தெரியும். ஏன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு விவசாயத்துல அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு விஷயத்த சொல்லிட்டு உள்ள போறேன். இன்னைக்கு ஒருத்தர் ஒரு பிசினஸ் மேன் இருக்கார், ஒரு பிசினஸ் தொடங்கியிருக்கார், அந்த பிசினஸ் ரன் பண்ணிட்டு இருக்கார். முதல் வருடம் ரன் பண்றார், அந்த பிசினஸ் வந்து நஷ்டத்தை கொடுத்துருச்சு. சரி இந்த வருஷம் பண்ணிடுவோமே அந்த பிசினஸ் மறுபடியும் தொடர்ச்சி பண்ணுவார். அடுத்த வருடமும் அந்த பிசினஸ் பண்ணும்போது மறுபடியும் நஷ்டத்தை தொடங்கிடுச்சு. அப்ப அந்த பிசினஸ் மேன் என்ன பண்ணுவாருன்னா, இந்த பிசினஸ் நமக்கு செட் ஆகல, இவ்வளவு பெரிய லாஸ், இதை முதல்ல க்ளோஸ் பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஆனால் இதே விஷயத்த ஒரு விவசாயிட்ட எடுங்க. இந்த வருஷம் விவசாயம் பண்றாரு, அவருடைய விவசாயத்துல விவசாயம் பண்ணி விளைச்சல் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ற நேரத்தில் ஏதோ அதிக மழையோ இல்ல அதிகமான காத்தோ அதிக வெள்ளமோ ஏதாவது ஒரு விஷயம் நடந்து அந்த பயிருக்கு அந்த நேரத்துல ஒரு மழை பெஞ்சோ ஏதாவது விஷயத்தினால அந்த விளைச்சல் தடைபட்டு அவர் லாபம் இல்ல நஷ்டமே அடைஞ்சிருச்சு. அடுத்த டைம் விவசாயம் பண்ணுவாருன்னா கண்டிப்பா பண்றாரு. சரி, அடுத்த முறையும் முயற்சி பண்றாரு, மறுபடியும் அது மாதிரி ஏதாவது ஒரு கால சூழ்நிலைகள் மறுபடியும் அந்த விவசாயத்துல பாதிப்பாயிருது, அவர் லாபம் ஈட்ட முடியல அப்படின்னாலும் மறுபடியும் மறுபடியும் விவசாயத்தை தொடர்ச்சியாக செய்வார். அதுதான் விவசாயம். முதல்ல அந்த மாதிரி நம்ம இதுல இருக்கக்கூடிய அந்த விவசாயிகளுக்கு முதல்ல ஒரு நன்றி தெரிவிப்போம். எவ்வளவு நஷ்டமானாலும் விவசாயத்தை விடக்கூடாதுங்கிற ஒரு உயிரோட மூச்சோட இன்னைக்கு அந்த விவசாயத்துல இருக்காங்கல்ல, அவங்களுக்கு முதல்ல thanks பண்ணுவோம். ஏன்னா அவங்க தான் நமக்கு இன்னைக்கு உயிர் நாடி. ஓகே, அப்ப விவசாயம் பண்ணணும் அப்படின்னா விவசாயத்தை விட விவசாயத்துல நம்ம யூஸ் பண்ணக்கூடிய எந்தெந்த பொருட்களை எப்படி கையாளணுங்கிற விஷயங்கள் நமக்கு தெரியும். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் நீங்க போய் பாத்தீங்கன்னா, ஒரு டீ கடையில காலையில பாத்தீங்கன்னா ஒரு 2-3 விவசாயிகள் சேர்ந்திருப்பாங்க. அந்த 2-3 விவசாயிகள் சேர்ந்துட்டு என்ன பேசுவாங்க அப்படின்னா, அப்ப நான் இந்த இது போட்டிருக்கேன், இந்த இதுல வந்திருக்கேன், என் பயிர் இப்படி இருக்கு, என் பயிர் இந்த இதெல்லாம் போட்டிருக்கேன் இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பேசிட்டு இருப்பாங்க. ஒருத்தருக்கு யாருக்கு நல்ல வளர்ச்சி இருக்கோ அதை பார்த்துட்டு இன்னொருத்தர் என்ன பண்ணுவாங்கன்னா, அப்பா உன் காட்டுல இந்த லாஸ்ட் டைம் போட்ட இதெல்லாம் நல்லா வந்துருந்துச்சு, விளைச்சல் நல்லா எடுத்திருந்த, சொல்லு இந்த வாட்டி நான் அதே மாதிரி செய்யறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அதே மாதிரி அவர் சொல்றாரேன்னு நினைச்சிட்டு அவரும் அடுத்து அதே மாதிரி செயல்படுத்துவாங்க. ஆனா இவர் காட்டுல அது மாதிரி வந்திருக்காரு. என்னப்பா அவர் போட்டதே அப்படியே தான் நான் பண்ணிருக்கேன், ஆனா அவரு வந்துச்சு, ஆனா எனக்கு வரல. புரியுதா இல்லைங்களா? அப்ப என்ன விஷயத்துல எதனால அது வரலைங்கிறத நம்ம முதல்ல அனலைஸ் பண்ணணும். அப்ப என்ன வரல அப்படின்னா, எல்லா வயல்களும் ஒரே மாதிரி கிடையாதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். நமக்கு பாத்தீங்க அப்படின்னா மண்கள் ஒவ்வொரு வகையான மண்கள் நம்ம கிட்ட இருக்கு. டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் மண் ஒவ்வொரு இதுலயும் உண்டு. அப்ப அந்த வயலுக்கு ஏற்ற மண் எது? இன்னைக்கு நம்மள செம்மண் இருக்கு, களிமண் இருக்கு, சரளை மண், மணல் சார்ந்தது இருக்கு, இது மாதிரி ஏகப்பட்ட மண் வகைகள் இருக்கு. அப்ப அந்த மண் வகைகள் இருக்குன்னா அந்த மண்ணுல என்ன சத்து இருக்கு, என்ன இருக்கு, எந்த விளைச்சலுக்கு ஏற்ற வயல் அது, அப்ப எதுல அதிகமான விளைச்சல் எடுக்கலாங்கிறத நமக்கு முதல்ல தெரியணும். அப்ப நம்ம மண்ணை முதல்ல டெஸ்ட் பண்ணி பார்த்து நம்மளோட இதுல என்னன்னு நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு நம்ம வயல்ல இந்த வயலுக்கு இதுதான் சூட்டபிளா இருக்குங்கிறத நம்ம முடிவு பண்ணணும். ஒருத்தர் பண்ணிருக்காரு அவருக்கு வந்திருக்கே நினைச்சிட்டு நம்மளும் அதே விஷயத்த பண்றதுனால எந்த விஷயமும் கிடையாதுங்க.
அடுத்தது, சரி மண்ணை நான் டெஸ்ட் பண்றேன், மண்ணுல இருக்கக்கூடிய சத்துக்கள் என்ன என்ன ஏதுன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்ப மண்ணை நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னதையும் அடுத்து விவசாயத்துல சக்சஸ் ஆயிடலாமானா, அடுத்த விஷயம் என்னன்னு தெரியணும்னா விவசாயம் பண்ற ஒவ்வொருத்தருக்கும் உரம் மேலாண்மை பத்தி முதல்ல தெரிஞ்சிருக்கணுங்க. ஏன்னா உரம் மேலாண்மை சரியா செய்யல அப்படின்னாவே இன்னைக்கு விவசாயத்துல பெரும்பகுதி நம்மளுடைய பணம் அதிகமாக விரயமாகும். எது தேவைப்படுது, எந்த நேரத்துல என்ன உரம் தேவை, எந்த நேரத்துல எது தேவையில்லை அப்படிங்கிறது நமக்கு கிளியரா இருக்கணும். அப்ப அந்த கிளியரா இருந்தாதான் உரத்தை நம்மளால சரியான முறையில கையாள முடியும். அப்ப உரத்தை கையாளுறதுக்கு நமக்கு முதல்ல தெரியணும். ஓகேங்களா? அப்ப நம்மளுடைய மண்ணுல என்னென்ன சத்துக்கள் இருக்குன்னு பார்த்தோம். அப்ப அந்த மண்ணை நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது எவ்வளவு காற்றோட்டம் இருக்கு அந்த மண்ணுல. அப்ப 25% காற்றோட்டமும் 25% வாட்டர் கண்டென்ட்டும் இருக்கணும். 45% மினரல் பார்ட்டிகல்ஸ் இருக்கணும். அடுத்து சொல்லணும்னா மீதி 5% ஆர்கானிக் மெட்டீரியல் இருந்தா நல்லா இருக்கும். இதுல பாத்தீங்கன்னா ஓகே. அப்ப இந்த மாதிரி இப்ப உங்களுக்கு தெரியும் சார், உங்க மண்ணுல காற்றோட்டமே இல்ல, அப்ப எப்படிங்க இருக்கும்? காற்றோட்டம் இல்லைன்னா வேற எப்படி உள்ள இறங்கும்? அப்ப வேரோட்டம் போறதுக்கான விஷயங்கள் இருக்காது. அதே போல ஈரத்தன்மைங்கிறது வேணும். அப்ப ஈரத்தன்மை இருந்தாதான் அந்த செடியோட வளர்ச்சிக்கு இருக்கும். அப்ப இது மாதிரி ஒரு சரியான காம்பவுண்ட் நமக்கு நம்மளுடைய மண்ணுல இருக்காங்கிறத நம்ம பாத்துக்கணும். இல்லைன்னா அதை சரி பண்றதுக்கான விஷயத்த நம்ம பண்ணணும். அடுத்தது நம்ம மெயினானது உரத்தை கையாளணும்னு சொன்னேன். அதை எப்படி எப்படி கையாளலாங்கிறதுக்கு ஒரு விஷயத்த நான் உங்களுக்கு சொல்றேன். இப்போ ஒரு பிறந்த குழந்தை இருக்குங்க. என்னங்க, ஒரு பிறந்த குழந்தை இருக்கு. அந்த குழந்தைக்கு என்ன மாதிரி உணவு கொடுப்போம் நமக்கு தெரியும். அப்ப ஒரு 20 வயசு உள்ள ஒரு குழந்தை பையன் இருக்காங்க, அவங்களுக்கு என்ன மாதிரி உணவு கொடுப்போம்? சரி, 40 வயசுல ஒரு பெரியவர் இருக்காங்க, அவங்களுக்கு என்ன கொடுப்போம்? 60 வயசுல ஒருத்தர் இருக்காங்க. இப்ப யோசிச்சு பாருங்க, பிறந்த குழந்தை 20 வயசு, 40 வயசு, 60 வயசுன்னு சொன்னேன். இப்ப இந்த 4 பேத்துக்கும் ஒரே மாதிரி உணவு கொடுக்கலாமா? அப்ப ஒரே மாதிரி உணவு கொடுத்தோம்னா செட் ஆகுமா? யோசிச்சு பாருங்க. இப்ப 40 வயசுல சாப்பிடுறவர் என்ன இட்லி என்ன இது, அது பிறந்த குழந்தைக்கு கொடுக்கலாமா? கிடையாது. அப்ப பிறந்த குழந்தைக்கு என்ன தேவையோ அதை மட்டும் கொடுத்தா போதும். 20 வயசுல இருக்கவருக்கு என்ன தேவை, 40 வயசுல இருக்கவருக்கு என்ன தேவை, இப்ப 60 வயசுல இருக்கவருக்கு என்ன தேவை? அப்ப அந்த தேவைக்கு தகுந்த மாதிரி அந்த மாதிரி உணவு எடுத்துக்கிட்டா கரெக்டா இருக்குங்கிறதா விஷயம். இதே தாங்க பயிர்களுக்கும். அப்ப நம்ம வச்சிருக்க பயிர்கள்ல நம்ம பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய பயிர்ல என்னங்க பண்ணணும்? நம்ம வச்சிருக்க பயிர்ல எந்தெந்த இதுக்கு பயிர்கள்ல அது மாதிரி பருவங்கள் இருக்கானா இருக்குங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா நம்மளோட பயிர்கள்ல 4 ஸ்டேஜஸ் இருக்குங்க. ஒண்ணு விதைக்கும் பருவம்னு சொல்லுவாங்க, ரெண்டாவது வளர்கின்ற பருவம்னு சொல்லக்கூடியது, மூன்றாவது பூ பூக்கும் பருவம்னு சொல்லக்கூடியது, நான்காவது மகசூல் தரும் பருவங்கிறது. அப்ப விதைக்கும் பருவம், வளர்கின்ற பருவம், பூக்கு பூக்கும் பருவம், மகசூல் பெறும் பருவம். இந்த 4 பருவங்கள் நம்ம கொஞ்சம் தெளிவா தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு விவசாயம் பண்ணும்போது நம்மளுடைய அந்த பருவத்துக்கு தகுந்தமான விஷயத்தை நம்ம கொடுத்தாவே போதுங்க. அப்ப விதைக்கின்ற பருவம் அப்படின்னா எதெல்லாம் விதைக்கிறோம், எல்லாமே விதைக்கிறதா இருக்கட்டும், செடியோ நடுறதா இருக்கட்டும், பயிர் நடுறது இருக்கும், தென்னை கன்றுகள் நடுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி உள்ளதெல்லாம் விதைக்கின்ற பருவம்னு சொல்லக்கூடியது. அது செடி செடியா வளருது, கொடி கொடியா வளர்றது, மரம் அதாவது கன்றுகள் நன்றிருக்கும், அது மரமா வளர ஆரம்பிக்கிறது, எல்லாமே வளர்கின்ற பருவத்தில் வருங்க. அடுத்து இந்த செடி செடியானது பூ பூக்க போகும், பூ பூக்கின்ற விஷயம். அடுத்து அதே போல கொடிகள் அதே போல பூ பூக்கிறது, மரங்கள் அதே போல பூ பூக்கின்ற விஷயத்துக்கு தான் பூ பூக்கும் பருவம்னு சொல்லக்கூடியது. அடுத்து பூக்கள் என்னங்க, மகசூல் தர்றதுக்கு காய்கனிகளுக்கே நம்மளுக்கு கொடுக்கக்கூடியதுதான் அதோட விஷயம். அப்ப இந்த 4 பருவம் நமக்கு கிளியரா இருந்துச்சுன்னா நம்மளுடைய விவசாயத்துல ரொம்ப அற்புதமா நம்மளால செயல்படுறதுக்கு ரொம்ப எளிமையா இருக்குங்க. அப்ப விதைக்கின்ற பருவம் என்ன, வளர்கின்ற பருவம் என்ன, பூ பூக்கின்ற பருவம்னா என்ன, மகசூல் தரும் பருவம்னா என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்ப இந்த 4 பருவத்துக்கு தகுந்த மாதிரி தான் ஒவ்வொரு பயிர்களுக்கும் இந்த மாதிரி 4 பருவங்கள் இருக்கு. இந்த 4 பருவங்கள் எல்லா பயிர்களுக்கும் இருக்குமான சொல்ல முடியாது, இருக்காதுங்க. ஒரு சில பருவம் பாத்தீங்கன்னா விதைக்கின்ற பருவம் இருக்கும், வளர்கின்ற பருவம் இருக்கும், பூக்கின்ற பருவமே இல்லாமல் போயிருங்க. ஒரு சில இதுல பாத்தீங்கன்னா விதைக்கின்ற பருவம் இருக்கும், வளர்கின்ற பருவம் இருக்கும், பூ பூக்கும் பருவத்தோட நின்றும். தனியா மகசூல்னே இருக்காது, பூவுலே அந்த பூவே முடிஞ்சிடும். அப்ப பருவங்கள்ல பொறுத்தவரையும் அந்தந்த செடிகளுக்கு எத்தனை பருவங்கள் இருக்குங்கிறத கொஞ்சம் கிளியரா தெரிஞ்சுக்கிட்டு அதை செயல்படுத்தணும்னா அற்புதமா இருக்குங்க. அதை இன்னைக்கு சரி பண்றதுக்கோசரம் நம்மளுடைய புறவேதா பாத்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு 5 வகையான ப்ராடக்ட்ஸ் இன்னைக்கு கொடுத்துருக்காங்க. இந்த 5 ப்ராடக்ட்ஸ் எந்தெந்த பருவநிலையில எப்படியெல்லாம் நம்ம விவசாயத்துக்கு கொடுக்கலாங்கிறது நமக்கு தெரியணும். அப்ப அந்த மாதிரி கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு விளைச்சல் அதிகமா எடுக்கலாம். இங்க என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லா ப்ராடக்ட்டுமே ஆர்கானிக் சர்டிஃபைடு ப்ராடக்ட். முதல்ல என்ன விஷயங்க, ஆர்கானிக் சர்டிஃபைடு. எல்லா ப்ராடக்ட்லயுமே மேல போட்டிருக்கும் ஆர்கானிக் சர்டிஃபைடுங்கிற விஷயம் இருக்கு. அதோட சர்டிபிகேட்ஸ் எல்லாமே அவைலபிள். அந்த மாதிரி உள்ளதான் நம்மளுடைய ப்ராடக்ட். அப்ப அந்த மாதிரி உள்ளதான் இது. இதுல ஒவ்வொன்றா நம்ம என்னன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்க்கறது பாத்தீங்கன்னா ப்ரோ ஸ்ப்ரெட் 80++. இது என்ன மாதிரியே பர்பஸ், இது என்ன விஷயத்துக்கு யூஸ் பண்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது எங்கெல்லாம் இதுல ஒட்டுதல் தன்மை, ஊடுருவல் தன்மை, பரவுதல் தன்மை எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு விஷயங்க. இது எல்லா விதமான சூழ்நிலைக்கும் யூஸ் பண்ணக்கூடியது. இந்த ஒட்டுதல் தன்மை, ஊடுருவல் தன்மை இருக்கிறனால இது நீங்க பயிர்களுக்கு தண்ணி விடும்போதும் யூஸ் பண்ணலாம், உரங்கள் போடும் போதும் யூஸ் பண்ணலாம். எந்த விதமான மருந்துகளோ பெர்டிலைசர் எதுனாலும் கொடுக்கும் போது அதோட கலந்து கொடுக்கறதுக்கான ஒரு சப்போர்ட்டாக இருக்கக்கூடியதான் இந்த 80++ சொல்லக்கூடியது. அதாவது இன்னைக்கு உரங்களோட சேர்த்து தூக ஆரம்பிச்சோம் அப்படின்னா, உரம் போடுற வயலுக்கு அந்த உரத்தோட கலந்து தூவும் போது என்னன்னா அந்த உரத்தை ஆக்டிவேட் பண்ணும், தூண்டி விடும் தன்மை இருக்கு. சரி, அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு மருந்து அடிக்கிறோம். அந்த மருந்து அடி போயிட்டு மறுபடியும் திரும்பி இந்த சைடு வர்றோம் அப்படின்னா ஒரே ஒரு காத்து அடிச்சா போதுங்க, அந்த இலையில இருக்கக்கூடிய மருந்துகள் எல்லாமே, அந்த பனித்துளிகளாட்டம் இருக்கிறது எல்லாமே மண்ணுக்கு போய் சேர்ந்து விடும். நம்ம மருந்து எதுக்கு அடிச்சோம்? செடிக்கு அடிச்சோம். செடியிலோட வளர்ச்சிக்கோ இல்ல அங்க உள்ள பூச்சிகள் இருக்கோ நம்ம அடிச்சோம். ஆனால் போய் சேர்ந்திருக்க இடம் என்னங்க? மண்ணுக்கு. நம்ம அடிச்ச பர்பஸும் சால்வ் ஆகல, மண்ணுல தேவையில்லாத ஒரு கெமிக்கலையும் சேர்த்துட்டோம். இதுதான் நடக்குது. ஆனால் இதே வந்து இந்த 80+ அதுல மிக்ஸ் ஆகும்போது என்ன நடக்கும்னா, இந்த 80+ மிக்ஸ் ஆகும்போது அந்த மருந்து இது ஒன்னா மிக்ஸ் ஆகும்னு சொன்னேன். இப்ப அடிச்சிட்டு இப்ப போறோம் அப்படின்னா இலையில பனித்துளியாட்டம் இருக்காதுங்க, இலையில ஒட்டிக்கும். ஒட்டுதல் மட்டும் இல்லைங்க, நீங்க முன்னாடியாட்டம் சொன்ன மாதிரி ஒரு 10 ஸ்டெப் போயிட்டு மறுபடியும் திரும்பி பாத்தீங்கன்னா அந்த இலை முழுவதும் பரவி இருக்கும். அடுத்து இன்னும் சொல்ல போனோம்னா அந்த இலையை திருப்பி பாத்தீங்கன்னா அடி வரையுமே வரக்கூடிய அளவுக்கு அதோடைய ஊடுருவும் தன்மைகள் எல்லாமே இருக்கும். அப்ப இப்ப பாருங்க, அப்ப நீங்க என்ன மருந்து கொடுத்தீங்களோ அந்த மருந்து அந்த இலையில ஒட்டிருச்சு. ஒட்டினது மட்டும் இல்ல, இலையில உள்ள துவாரங்களை ஓபன் பண்ணி அது வழியாக இது செயல்படுறதுக்கான விஷயத்தையும் கொடுத்துருச்சு. அப்ப அருமையாக அது செயல்படும் தன்மை இருக்கு. அப்ப அந்த ஆக்டிவேஷன் நடந்துருது.
ஆட்டோமேட்டிக்கா அந்த மருந்து இன்னும் அற்புதமாக செயல்படும் தன்மை உள்ளது. அப்ப நம்ம அடிக்கிற செலவுல இன்னைக்கு அடிக்கிற அளவை குறைச்சிக்கலாம். எந்த மருந்து கொடுக்கிறோமோ அதோட அளவையும் நம்ம குறைச்சிக்க முடியும் இந்த 80+ யூஸ் பண்ணும் போது. ஒரு தண்ணி பாய்ச்சும் போது தண்ணி கூட கலந்து வயல்ல நம்ம கொடுக்கும் போது என்ன ஆகும்னா, மண்ணுல தண்ணியை இழுத்து வச்சு வேர் முடிச்சுகள்ல அந்த தண்ணியை தேக்கி வைக்கக்கூடிய தன்மை இதுல இருக்கு. அப்ப அந்த மாதிரி இருக்கும்போது என்ன ஆகும்னா, அப்ப எப்பெல்லாம் தேவைப்படுதோ அந்த தண்ணியை எடுத்து கொடுக்கும் தன்மை இருக்கும். அப்ப எனி டைம் அந்த வேர் அந்த மண்ணு ஈரத்தன்மை இருக்கனால அந்த தாவரத்தோட வளர்ச்சிக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்க போகுது. இது எந்த மருந்தோ எதுல என்னாலும் ஒரு டேங்க் 15 லிட்டர் டேங்குக்கு நீங்க யூஸ் பண்ணீங்கன்னா ஒரு 8ல இருந்து 10 ml கொடுத்தீங்கன்னாவே போதும். இது என்ன மாதிரி எல்லாம் கொடுக்கலாம் அப்படிங்கறதையும் நான் சொல்லிடுறேன். இன்னைக்கு பூச்சிக்கொல்லிகள் அத மருந்துகளோட சேர்ந்து அடிக்கிறோம்னா ஒரு 15 லிட்டர் டேங்குக்கு 8 ml போதும். அதிகபட்சம் 10 ml use பண்ணா போதுங்க. அதே உரங்களோட கலந்து தூக்கி போறோம்னா ஒரு கிலோவுக்கு 3 ml நம்ம கொடுத்தோம்னா போதும். இல்ல எங்களுடைய பாய்ச்சல் தண்ணி பாய்ச்சதோட யூஸ் பண்றோம்னா அப்ப ஒரு ஏக்கருக்கு 100 to 150 ml ஒரு ஏக்கருக்கு நம்ம யூஸ் பண்ணலாம். களைக்கொல்லிகளோட யூஸ் பண்ணலாமா? கண்டிப்பா களைக்கொல்லியில யூஸ் பண்ணலாம். சார் இது நல்லது செய்தோம் ஐயா, இது கெட்டதோட சேர்ந்தா கெட்டது வேலையும் செய்யும். அப்ப களைக்கொல்லிகளோட செய்யறோம் அப்படின்னா நீங்க விளைச்சல் போடும்போது களைக்கொல்லியோட செய்யறத மேக்சிமம் அவாய்ட் பண்ணிங்க. விளைச்சல் செய்யறதுக்கு முன்னாடி களைக்கொல்லி யூஸ் பண்ணுவாங்க இல்லைங்க, அப்ப பயிரிடுறதுக்கு முன்னாடியே மண்ணை சரிப்படுத்துவாங்கல்ல, அப்ப அந்த களைக்கொல்லிக்கு யூஸ் பண்ணும்போது இது பொறுத்தவரையும் ஒரு 5 லிட்டர் டேங்குக்கு 30 ml இதை கொடுத்துருங்க. அடுத்து என்ன களைக்கொல்லியோ அதோட யூஸ் பண்ணி கொடுக்க ஆரம்பிச்சீங்கன்னா அது அந்த களைகளை வேர் முடிச்சு வரையும் சரி பண்ணி அழிக்கக்கூடிய தன்மை இதுல இருக்கு. அதுல பொறுத்த அதே போல லிக்விட் ஃபெர்டிலைசரா யூஸ் பண்ணாலும் அது 8 to 10 ml அதுல நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்கிறது. இது நம்மளுடைய 80+ங்கிறத நம்ம யூஸ் பண்ணலாம். நம்ம கிட்ட இது ரெண்டு முறையில கிடைக்குது. ஒண்ணு 100 ml டப்பால இருக்கு, இன்னொன்னு 250 ml இதுலயும் கிடைக்குது. நமக்கு எது தேவையோ அது மாதிரி கன்வீனியன்ட்ல நம்ம வாங்கி யூஸ் பண்ணலாம். ஒவ்வொரு விவசாயிக்கும் முதல்ல அத்தியாவசியமா இருக்க வேண்டியது இந்த 80+ங்கிறதுங்க. நீங்க ஒருவேளை கெமிக்கலே யூஸ் பண்ணா கூட இந்த 80+ எல்லா இடத்துலயும் நீங்க யூஸ் பண்ணலாம். மருந்துகள்லயோ உரங்களோடயோ தண்ணியிலயோ எதுல வேணுமாலும் கலந்து யூஸ் பண்ணலாம். அப்ப உங்களுடைய உரம் மருந்துகளுடைய செலவை குறைக்கும். அடுத்து நீங்க தண்ணி வயல்ல விடுறீங்கன்னா ஈரத்தன்மை அதிகப்படுத்தி உங்க தண்ணி கட்ட வேண்டிய நாட்களை தள்ளி வைக்கக்கூடிய தன்மை எல்லாமே இருக்கு. அற்புதமான ஒரு விஷயம் இந்த 80+ங்கிறது. நெக்ஸ்ட் அடுத்த ப்ராடக்ட் அப்படிங்கிறது பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய pro grow plus சொல்லக்கூடியது. இது வேருக்கு மண்ணுக்கோசரம் ஒரு அருமையான ஒரு விஷயம். இதனால என்ன ஒரு விஷயம் பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு நார்மலாக சொல்லக்கூடிய ஒரு விஷயத்த நான் சொல்லிட்டு உள்ள போறேன். நார்மலா இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா என்னன்னா, ஒருத்தர் உரம் போட்டிருப்பாரு. நான் அவ்வளவு உரம் போட்டேன், இவ்வளவு போட்டேன், எருவு போட்டிருக்கேன், இதெல்லாம் பண்ணிருக்கேன், நல்ல இயற்கை எருவாவே நல்லா போட்டிருக்கேங்குவாரு. ஆனா இந்த போகம் எனக்கு விவசாயம் வரலைங்குவாரு. ஆனா என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா, அடுத்த ஒரு போகத்துல பாப்பாரு, எதுவுமே போடல, ஆனா சூப்பரா வந்துருச்சுங்குவாரு. இதுக்கு என்ன ஒரு விஷயம்னா, நம்ம போடக்கூடிய எருவுகள், அந்த உரங்கள் பாத்தீங்க அப்படின்னா உடனே மக்காதுங்க. அப்ப உடனே வேலை செய்யாது. ஒரு சிலர் சொல்லுவாங்க, இந்த போகத்துக்கு நீ போட்டாதான் எருவு, அடுத்த போகத்துக்கு வேலை செய்யும் போங்குவாங்க. அதாவது குறைந்தது ஒரு 6 மாதம் 8 மாதங்களாக ஆகும். ஒரு சிலது ஒரு வருஷத்துக்கு மேலே கூட ஆகும். அப்ப அந்த உரங்கள், அந்த அதாவது எருவு மக்கி அந்த செடிகளுக்கு, அந்த பயிர்களுக்கு அந்த சத்துக்களாக கிடைக்கிறதுக்கு அவ்வளவு டைம் தேவைப்படுது. அப்ப நான் இவ்வளவு உரம் போட்டு, அதான் எருவு போட்டும் என் செடி இந்த வாட்டி விளைச்சல் கொடுக்கலங்கிறத விட அது முதல்ல மக்கணும். மக்குனாதான் அந்த பயிருக்கு போய் சத்துவாகக்கூடியது. அப்ப அந்த மக்க வைக்கிறதுக்கான ஒரு விஷயம் தான் நம்மளுடைய கிராண்ட், அதாவது ப்ரோ க்ரோன்னு சொல்லக்கூடிய இந்த கிரானுவல்ஸ். இந்த ப்ரோ க்ரோ என்னன்னா, மக்காத பொருளை மக்க வைக்கும் தன்மை உள்ளது. அப்ப மக்காததை மக்க வைக்கும் அப்படிங்கும் போது நீங்க எந்த ஒரு எருவுகள் போட்டாலோ உரங்கள் போட்டாலோ அதை உடனே வந்து மக்க வைக்கக்கூடிய தன்மையை உருவாக்கி கொடுக்கும். உருவாக்குறது மட்டும் இல்லைங்க, அதை இம்மிடியட்டா அந்த செடிக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய தன்மை இருக்கு. இன்னும் சொல்லணும்னா அதை புரியுற மாதிரி உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லிடுறேன். இந்த இடத்துல ஒரு அம்மா, அதாவது ஒரு வீட்டுல அப்பா இருக்காரு. அப்பா என்ன சொல்றாருன்னா, பையனை போயிட்டு தன்மை இருக்கும், மண்ணின் காற்றோட்ட வசதியை அதிகப்படுத்தக்கூடிய தன்மை இருக்கனால இங்க ஆட்டோமேட்டிக்கா விளைச்சல் பயிர்கள் ஆரோக்கியமா வளர்றதுக்கான ஒரு விஷயம் இருக்கு. ஒரு சில நபர்கள் சொல்லுவாங்க, நான் ஒண்ணுமே இல்லைங்க, இந்த ப்ரோக்ரோ பிளஸ் மட்டும் வாங்கி தாங்க போட்டேன், என் செடி சூப்பரா வந்திருக்குன்னு சொல்லுவாங்க. அதுதாங்க இது என்ன பண்ணும், நீங்க என்னெல்லாம் போட்டீங்களோ அதை எடுத்து கொடுக்க போது அடுத்து உங்க மண்ணுல அப்பப்ப கால சூழ்நிலைக்கு தர மாதிரியா சத்துக்கள் மாறி மாறி வந்துட்டு இருக்கும். அந்த சத்தை எடுத்து கொடுக்கக்கூடிய தன்மை இதுல இருக்கு. அப்ப எதெல்லாம் மண்ணுல கொடுத்தாலும் பயிருக்கு போய் உடனே வேலை செய்யணும் அப்படின்னா இந்த ப்ரோ க்ரோ பிளஸ் எந்த அளவுக்கு கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு உடனே எடுத்து கொடுத்து இம்மிடியட்டா அதோட வேலையை செய்ய வைக்கும் தன்மை இருக்கும். வேரோட்டத்துக்கு ரொம்ப அற்புதமான ஒரு விஷயத்த உருவாக்கக்கூடியதான் இதோடது. இதுல ஹியூமிக் இருக்கும், புளுவிக் ஆசிட் இருக்கும், இந்த இதுல ஹியூமின் சொல்லக்கூடிய பவள பாறைகள் இருந்து எடுத்து பண்ணக்கூடிய தன்மை இதோடது. நெக்ஸ்ட் அதுக்கு அடுத்த ப்ராடக்ட்ஸ் பாத்தீங்க அப்படின்னா கல்டோசமைன். இது என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, இது பொறுத்தவரையும் கல்டோசமைன் பாத்தீங்கன்னா இதுல ஹியூமிக்கும் இருக்கும், பிளஸ் செடிகளுடைய அதாவது தண்டு வளர்ச்சியா இருக்கட்டும்.